நிமிர்ந்து நிக்குது. இப்படி வளைஞ்சு போனா என்னாச்சு? இந்தியா கோணி போச்சுன்னு இருக்கிறவர் என்ன எப்படி உட்காந்துருக்கணும்? நிமிர்ந்து உட்காந்துருக்கணும். ஓகே ரைட்டா? பாத்தீங்கன்னா முதுகெலும்புக்கு ஆரோக்கியம் கிடைச்சிரும். இப்படி போச்சு, நீ வளைஞ்சு இப்படி பப்பரப்பான்னு உட்காந்துக்கிறது. பிள்ளைங்களுக்கு கிளாஸ் எடுக்கும்போது இப்படியே உட்காந்துக்கிட்டு, இப்படியே உட்காந்துக்கிட்டு, இப்படியே உட்காந்துக்கிட்டு, இப்படியே உட்காந்துக்கிட்டு இப்படி போயிடுறான். அப்புறம் படுத்துக்கிறது இப்படி. முதுகெலும்பு மட்டும் இல்லை, கழுத்தும் போயிடும். இவங்க உண்மையில ரெண்டு உண்மை இருக்கு. ஒண்ணு உண்மையான உண்மை, இன்னொன்னு பொய்யான உண்மை. சரியா தம்பி? உதாரணம் என்ன சொல்றேன்னா, இந்த சூரியன் எங்கிட்டுமா உதிக்குது? எங்கிட்டு? கிழக்கு. அப்படிதானே? இது சூரியன் நிக்குதா இல்ல சுத்துதா? சூரியன் சுத்துதா?
பூமி பூமி
பூமி சுத்துது, அப்படித்தானே? சுத்துற மாதிரி தெரியுது. இப்ப நான் கேட்க நீ அதான் சொன்ன, கிழக்கு பக்கம் உதிக்குதுன்னு சொன்ன, மேற்கு பக்கம் மறையுதுன்னு சொன்ன. எது உண்மை? நீ தான் சொல்ற பூமி சுத்துதுன்ற, சூரியன் நிக்குதுன்ற. அப்ப எது உண்மை எது பொய்? கண்ணுக்கு தெரிகிற சூரியன் தெரிகிறது பொய். கண்ணுக்கு தெரிகிறதே பொய். சூரியன் நிக்குதுமா, அதான் நம்ம உண்மை. கண்ணுக்கு சுத்துறது பொய்யா தெரியுதா? அப்ப பொய் தானே. கண்ணுக்கு தெரியாத பூமி சுத்துறது தான் உண்மை. இப்ப உண்மையில ரெண்டு இருக்கு. சூரியன் தெரிகிற மாதிரி உண்மையான உண்மை, பொய்யான உண்மை. சரியா தெரிஞ்சுக்கிச்சா? இப்ப நான் கண்ணுக்கு தெரிகிறேன்னா என்னடானா, கண்ணுக்கு தெரிஞ்சுக்கிட்டே தங்கை நீ உட்காந்துக்கிட்டே போய்கிட்டே இருக்க, நான் நின்னுக்கிட்டே போய் நிக்கவே கிடையாது தம்பி. கடைசி நேரத்தை நோக்கி என்ன பண்றான்?
போயிட்டே.
போய்கிட்டே இருக்கும். போர் அடிக்கும்.
<laughs>